வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக என்ன தான் பண்ணாலும் எது தான் பண்ணாலும் கரெக்டாக அந்த மல்லி இருக்காங்கல்ல, அவங்க வந்து தான் அண்ணன் சொல்கிறது தான் வேத வாக்கு. என் அண்ணங்கிட்ட நீ எப்படியாவது காலில் விழுவீங்களோ கையில் விழுவீங்களோ அது எனக்கு தெரியாது, எங்கள் அண்ணன் ஓகே சொன்னால் நான் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தை சொல்கிறாங்க. இதுதாங்க அண்ணன் தங்கச்சி பாசன்றது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு பக்கம் அடித்து சொல்கிறது. அதே சமயத்தில் விஜய் வந்து எவ்வளோ கேட்டு பார்க்குறாரு, எதுக்குமே பிடி கொடுக்கலங்க. ஒரே வார்த்தை தான், என் அண்ணன் என்ன சொல்கிறாரோ அது மட்டும்தான், நீங்கள் என்ன தான் சொன்னாலும் சரி அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. சரி என்ன பேசுறது எது பேசுன்னு சொல்லிட்டு தெரியாமல் மௌனமே சிறந்ததுன்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு விலகி அமைதியோட கிளம்பிடுறாங்க. இதை பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கம் என்னடா இது இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கவலையாக தான் இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, நடக்கிறதெல்லாம் நன்மைக்கு. எப்போ ஒரு விஷயம் நாம நம்மளுக்கு வேண்டும்னு நினைக்கிறோமோ அந்த நேரத்தில் அந்த விஷயம் எப்பவுமே கிடைக்காதுங்க. நம்ம அலட்சியமாக தூக்கி போட்ட அதுக்கப்புறம் தான் அந்த விஷயத்தோட அருமையும் அதோட பொறுப்பும் நம்மளுக்கு வரும். அந்த மாதிரி தான் இப்போ அரவிந்தோட நிலைமையும். வெண்பாவுக்கு இப்போ ஒரு ஆபத்துன்னு வர நேரத்தில் தான் நம்ம மல்லி தேவைப்படுறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி மல்லியாவது மயிராவது தூக்கி போட்டு அடுத்த வேலையை பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு வீட்டை விட்டு துரத்தி அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி அனுப்பிச்சாரு. இது மாதிரி ஒரு கேவலமான ஒரு விஷயம் யாரான செய்வாங்களா? நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம். ஆனால் நம்ம தலைவன் பண்ணுவார். ஏன்னா அவர் அவ்வளோ கேடு கெட்ட ஆள். அதனால் அவரை பற்றி பேசுறதுக்கு எனக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஆனால் இப்போ அவர் பண்ணது எல்லாமே ஒரு கட்டத்தில் அவர் அவங்க அம்மா கிட்ட பேசணும் உண்மையாக சொல்கிறாரு. அந்த சமயத்தில் இருந்தாங்க அவர் ஒரு பக்கம் நல்ல மனிதன் உயர்ந்த மனிதன் சொல்லிட்டு புரிஞ்சுக்கிச்சு. எனக்காகவும் என் பொண்ணுக்காகவும் ரெண்டாதாரமாக வந்து அவரோட வாழ்க்கையை ஸ்பாயில் பண்ணிக்கூடாது, அவள் வாழ்க்கை நல்லா இருக்கணும், அவள் சந்தோஷமாக அவளுக்கு பிடிச்சி ஆளு கூட கல்யாணம் பண்ணி வாழணும், அதுதான் எனக்கு முக்கியம், அதுதான் என்னோட கனவுன்னு சொல்லிட்டு அரவிந்த் இருக்கிறாருல அவர்கிட்ட சொல்கிறாரு. ஆனால் இருந்தாலும் இப்போ என் பொண்ணுக்காக நான் வந்திருக்கேன், நீங்கள் தான் எப்படியாவது எனக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அரவிந்த் கிட்ட கேட்க, அரவிந்த் வந்து டே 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 இங்கே பாரு, இந்த வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத, நான் நேமானவன், மல்லி என்னோட உசுறு, என் உசுரை கிடைக்கல, ஆனால் என் மல்லியை கேட்காத அப்படின்னு சொல்லிட்டு அரவிந்த் சொல்ல உடனே ரெண்டு பேரும் காலர் சட்டையை பிடிச்சிடறாங்க. என் பொண்ணோட வாழ்க்கை அங்கே ஊஞ்சல் ஆடுது அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ மல்லியோட வாழ்க்கை எந்த கதியாக போனால் உனக்கு பிரச்சனை இல்லையான்னு சொல்லிட்டு செருப்பால் அடிச்ச மாதிரி 4 கேள்வி கேட்டதும் காலரை விட்டு அந்த இடத்துல இருந்து போயிடுறாரு. மன்னிச்சிருங்க, உங்ககிட்ட நான் இப்படி பேசணும்னு சொல்லிட்டு நான் தோணலை, ஆனால் என்னை பேச வச்சுதே நீங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாம் நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் ஹர்ட் பண்ணியிருப்பாங்க நல்லா யோசிச்சு பாருங்கள், கரெக்டாக உங்களுக்கு தேவைப்படுற போது நீங்கள் மல்லியை யூஸ் பண்ணிக்கணுங்க, தேவைப்படாத அப்புறம் மல்லியை தூக்கி போட்டீங்க அந்த சமயத்தில் அவளுக்கும் இந்த மாதிரி தானே கஷ்டமாக இருந்திருக்கும், அதை உங்களுக்கு புரிய வைக்கணுன்றதுக்கோசரம் நான் இப்படியெல்லாம் பேசினேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் டாக்காக சொல்லிடுறாரு. இதை கேட்டதும் அப்போ தான் புரிய வருது, ஓஹோ நானா இதுதான் காரணமா, இதுதான் விஷயமா, அப்படின்னா மற்றபடியெல்லாம் ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இவன் திருந்த மாட்டாங்க, திருட்டு பையங்க, இவன் திருந்தவே மாட்டான் அப்படின்ற கான்செப்ட்ல தான் போயின்னு இருக்கு. சரி இன்னும் என்னென்னலாம் நடக்க போகுது, ஏது இதெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பொறுமையாக பொறுத்து இருந்து வெயிட் அண்ட் வாட்சில் எல்லாத்தையும் அடிச்சு தூக்கி துவம்சம் பண்ண சொல்லிட்டு போயினே இருக்கலாம். சரி இப்படி அப்படி ஒரு பக்கம் போயினே இருக்கு. அதே சமயத்தில் நம்ம பாபு இருக்கார்ல, அவரே யோசிச்சு பார்க்குறாரு, ஒரு சின்ன குழந்தையோட வாழ்க்கை, அந்த வாழ்க்கையை நம்ம தொலைச்சிடக்கூடாது. அவளுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம தங்கச்சி கூட இருக்கட்டுமே, நம்ம தங்கச்சிக்கு இந்த வாழ்க்கை பிடிச்சிருக்கு, நாம ஏன் அந்த வாழ்க்கையை தடுக்கிறதுக்கு? அவங்கவுங்க வாழ்க்கை அவங்கவுங்க கையில். கெட்ட வாழ்க்கை இருந்தால் நம்ம தடுக்கலாம், நல்ல வாழ்க்கை இவங்க மனசுக்கு பிடிச்சி ஒரு பக்கம் சந்தோஷமாக இருக்க போகிறாங்க, இதை ஏன் நாம தடுத்து இந்த பாவத்தை நமக்கு தள்ளி விட்டணும், வேணாம் அவ சந்தோஷமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல முடிவு எடுக்கிறாரு. இது சிறந்த முடிவுன்னு சொல்லிட்டு எனக்கும் தோணுது. பாப்போம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக, டாடா.